கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி அப்படியே இல்ல, ஃபுல் டைட்ல எடுத்து. ஏய், கூட அவர்கிட்ட கொடுங்க.
மடையன்ட்ட கூட சொல்லி அதை கொடி கொடுக்கணும்.
அண்ணே, அப்படியே கீழே அண்ணே, கீழே கீழே.
ஏய், ஈஸ்வரனை கையெடுக்க சொல்லு.
அண்ணே, சுதந்திர இந்தியாவின் கதாநாயகராகவும் தந்தையாகவும் போற்றப்பட வேண்டிய மருதுபாண்டியர்களை வந்து தூக்கில் போட்ட 224வது வருஷம் இன்னைக்கு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்க ஒரு ஒருத்தருமே யூனிஃபார்ம் சர்வீஸ்லேருந்து நம்மளை மாதிரி சிவிலியன்ஸ் மறக்கிற வரைக்கும் அனுபவிக்கக்கூடிய சுதந்திரத்தினுடைய கதாநாயகர்கள் அவங்க தான். அவங்களுடைய தியாகத்தை போற்றும் விதமாக இன்றைக்கி நாங்கள் மரியாதை செலுத்த வந்திருக்கோம். ஆனால் இப்போ இன்றைக்கி இந்த சிலை வந்து கலைஞர் வச்சது, திருப்பத்தூர் போகிறது வந்து அண்ணன் ராஜகண்ணப்பன் வச்சது, சென்னையில் சிலை வச்சு கொடுத்துருக்காங்க, செவரக்கோட்டையில், சித்தூரில், அப்படியே மாநிலம் கடந்து அவங்களோட புகழ் பரவுறதுக்காக எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதிகார வர்க்கத்துக்கு வந்து இவங்க யாருன்னே தெரியலை. இன்னைக்கு தேதிக்கு எப்படின்னா, மதுரையில் உள்ள ஆஃபீஸர்ஸ், வட மாநிலத்தில் உள்ள ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து குற்றவாளிகள், அதனால் அவங்கள தூக்கில் போட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரியான மனநிலை. அவங்களுக்கு யாருன்னே தெரியல. இல்லை, மருது பாண்டியர்கள் யாருன்றது இந்த அரசாங்கம் வெளியில் சொல்லணும். உலகத்தில் வந்து 66 நாடுகளில் இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து பேசப்படக்கூடிய ஒரே ஒரு மன்னர்கள் நடத்திங்கன்னா மருதுபாண்டியர், சின்ன மருதுபாண்டியரை பற்றியும் பெரிய மருதுபாண்டியரை பற்றியும் 66 நாட்டில் சாகான்ற கிளாஸில் RSS class எடுக்குது. 2 மணி நேரம் பேசுகிறாங்க. வேறு இந்தியா தமிழ்நாட்டில் எவ்வளோ தலைவர்கள் வேறு யாரை பற்றியும் பேசுகிறதில்ல. அதனால் நேஷனல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில், அதாவது தேசிய ஆவண காப்பகத்திலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து உச்சரிக்கப்பட்ட பெயர் என்பது சின்ன மருதுபாண்டியரும் பெரிய மருதுபாண்டியரும் மட்டும்தான், வேறு யாரை பற்றியுமே பேசலை. அப்படிப்பட்ட மன்னர்களுடைய புகழுக்கு ஒரு அதிகாரிகளோ அதிகார வர்க்கமோ அரசியல்வாதிகளோ வந்து அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல. முக்கியத்துவம் கொடுக்காதனுடைய பாதிப்பு எப்படின்னு என்னென்னா, எந்த நாட்டிலையுமே வந்து ஒரு வம்சத்தோடதெல்லாம் யாரையும் அழிக்கவே இல்லை. அந்த சம்மந்தப்பட்டவங்களை பிடிச்சிருக்காங்க, தூக்கில் போட்டிருக்காங்க. ஆண் வாரிசே இல்லாமல் மொத்த பேரையும் கொன்னுட்டு மிச்சம் இருக்கிறவனை பூராத்தையும் நாடு கடத்துகிற 15 வயசு பையனை நாடு கடத்திருக்காங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய தியாகத்துக்கு சொந்தமான சமூகம்னா எங்கள் சமூகம். எங்கள் சமூகத்துக்கு வந்து அரசாங்கத்திட்ட இதுக்கு வந்து எந்த பெனிஃபிட்டும் இன்னைக்கு வரையும் கிடைக்கல. ஒரு இன்னைக்கு இப்போ வன்னியர் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு போராட்டம் நடந்துச்சு. 21 பேரை சுட்டு கொன்னாங்க. போலீஸ் துப்பாக்கி சூட்டில் இறந்து போயிடுறாங்க. 21 பேரோட தியாகத்திற்கு அவங்களுக்கு வந்து MBC இடஒதுக்கீடு கிடச்சிச்சு. இன்னைக்கு அவங்களுக்கு அதில் உள்ஒதுக்கீடு எங்களுக்கு 10% கொடுக்க முடியும்னு ஒரு கவர்மெண்ட் கொடுக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய தியாகம் வேற யாருமே வெள்ளைக்காரன் எங்களை சொல்கிறது குற்றவாளின்னு தான் சொல்லுவேன். வெள்ளைக்காரனுடைய ஆவணத்தில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், மருதுபாண்டியர்களாக இருக்கட்டும், சுபாஷ் சந்திர போஸாக இருக்கட்டும், பிரிட்டிஷ்காரன் இன்னைக்கு வரையும் சுபாஷ் சந்திர போஸை வந்து குற்றவாளின்னு தான் சொல்லிக்கிட்டு, தேடப்படும் குற்றவாளி தான் சொல்கிறேன். தேவரை வந்து NSA ஆக்டில் தான் அரெஸ்ட் பண்ணாங்க. 7 வருஷம் உள்ளே இருந்தார். வெள்ளைக்காரனுடைய ஆவணத்தில் இருக்க மாதிரியான ஆக்டிவிட்டீஸை இன்றைக்கும் தொடர்ந்து இருந்துச்சுன்னா எங்களுக்கு எங்கள் சமூகத்திற்கு உண்டான ஒரு இந்த இவ்வளோ பெரிய இந்த இப்போ இந்த இவங்களோட நினைவு நாளில் இப்போ கொண்டாடுறது எப்படின்னா, தமிழ்நாடே கொண்டாடணும், 10 கோடி மக்களும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தலைவர். ஆனால் ஒரு சமூகம் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக சுருங்கி போயிடுச்சு. குறைந்தபட்சம் அந்த சமூகத்திற்காவது நன்மை வேணும்ல. நாங்கள் வந்து ஆக்சுவலாக வீட்டுக்கு ஒருத்தன் செத்துருக்காங்க, வீட்டுக்கு ஒருத்தன் சொத்தை இழந்திருக்காங்க. இவர்கள் உறுதிக்கோட்டை ஜமீனும் சிறு அரண்மனை சிறுவயல் ஜமீன்றது பெரிய ஜமீனு, மொத்த சொத்தையும் பறிமுதல் பண்ணிட்டு அப்படியே வேறு ஆளாக வெளியில் விட்டுருக்காங்க, நாடு கடத்திருக்காங்க. இவ்வளோ பெரிய தியாகத்துக்கு சொந்தமான எங்கள் சமூகத்திற்கு என்ன அங்கீகாரம் கொடுத்துருக்கு? இந்த அங்கீகாரத்தை நிலைநாட்டணுன்றக்காக இந்த மாதிரியான நினைவு நாளில் சொல்கிறோம்.
அரசுக்கு என்ன டிமாண்ட் வைக்கிறீங்கண்ணா?
அகமுடையர்களுக்கு உண்டானது தனி வாரியம் வேணும்னு சொல்லி இது ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து இதை வந்து எங்களை வந்து வாரியர் ட்ரைப்ஸாகவே இப்போ எங்களில் வந்து இங்கே கள்ளர் மறவரோட சேர்ந்ததுன்றாங்க. கள்ளர் மறவருக்கு வந்து சீர்மரபினர்ன்ற ஒரு டிஎன்டின்னு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கு. மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்ன்ற ஒரு சலுகை கிடைச்சிருக்கு. அகமுடையருக்கு என்ன சலுகை இருக்குது? எந்த சலுகையும் இல்லை. எங்களுக்கு அரசாங்கம் வந்து ஒரு சலுகை கொடுக்கணும். அது எங்களை வேற ஒன்றும் வேணாம். நீங்கள் எங்களை வந்து வரலாற்று ஆய்வாளர்கிட்ட கேளுங்க, அரசாங்கத்திட்ட கேட்டு அரசாங்கம் வந்து எங்களை போர் மரபினராக டிக்ளேர் பண்ணுங்கன்றேன் நான். எங்களை போர் மரபினராக டிக்ளேர் பண்ணி எங்களுக்கு வந்து பிற்படுத்தப்பட்டவர்களை உள் ஒதுக்கீடு கொடுங்க. இதில் எந்த சமூகமும் எங்களுடைய சகோதர சமூகம், இப்போ மருது சேனை வந்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லா சமூகத்துக்கூடயும் நல்லா இருக்கோம், நட்பு சமூகமாகவே இருக்கோம். தேவைப்பட்டால் கள்ளர் மறவரோட சேர்த்து கூட எங்களை போர் மரபினர் அனௌன்ஸ் பண்ணலாம், அதில் உள்ள டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சுன்னா கூட. அதனால் அரசாங்கம் வந்து இப்படிப்பட்ட போர்க்குடிகளுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு நன்மை செய்யணும். இது வந்து ஆக்சுவலாக இன்னைக்கு தேதிக்கு வந்து இப்போ தானே போலீஸு, இப்போ தானே உள்துறை, இது எல்லாமே இருந்தது ஒரு காலத்தில். இந்த மூன்று சமூகம் தான் இருந்திருக்கு. போலீஸாக அவங்க தான் இருந்திருக்காங்க, உள்துறையாக அவங்க தான் இருந்திருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு உண்டான அங்கீகாரம் சரியாக கொடுக்கப்படணும். அப்படி கொடுக்கப்படாததுக்கு ஒரு குட்டியூண்டு உதாரணம் இந்த இப்போ இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் நடந்த ஒரு தாக்குதல் தான். அந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யார் ஆதிக்க சமூகம், யார் அந்த அடிமைப்படுத்தப்பட்ட சமூகம்ன்றது தெரியும். நெருக்கி பார்த்தோம்னா பெரிய லெவலில் அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு லெவலுக்கு ரொம்ப சப்ரஸ்டு கம்யூனிட்டியாக நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு உண்டான நியாயங்கள் கிடைக்கணும்னு சொன்னால் அரசாங்கம் எங்களை திரும்பி பார்க்கணும். திரும்பி பார்க்க வைக்கிறக்காக இப்படிப்பட்ட விஷயங்கள்.
இந்த எலெக்ஷன்ல வரும் வாக்குறுதி மட்டும்தான் இருக்கு. இந்த இப்போ எலெக்ஷன் வர வரப்போகுது, நீங்க எதுவும் டிமாண்ட் வச்சு?
இல்லை சார், இந்த டிமாண்ட், அதாவது நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயத்துக்கு இப்போ மருது சேனைன்றது நாங்கள் 38 மாவட்டத்தில் இருக்கோம். 38 மாவட்டத்துலேயும் ஒரு 234 தொகுதியிலும் 1000 ஓட்டாவது இருப்போம் மினிமம். அதிகபட்சம் 10,000 ஓட்டு இருக்கலாம், 25,000 ஓட்டு கூட இருக்கலாம். இவை அனைத்தும் இது வந்து நாங்கள் வாங்கக்கூடிய ஓட்டு. நாங்கள் போடாதன்னு சொல்லி கெடுக்கக்கூடிய ஓட்டு 25,000 ஓட்டு இருக்கும். இந்த தொகுதியில் இவனுக்கு போடாத, இவங்க நம்மளை வந்து அநியாயம் பண்ணியிருக்காங்க நமக்குன்றது. எங்களுக்கு எந்த கட்சி ஆளுங்கட்சின்றது ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வர போகிறாங்க. இவங்களில் யார் எங்கள் சமூகத்திற்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நம்ம ஆக்சுவலாக அதிகார மட்டத்திலையும் அரசியல் மட்டத்திலையும் எந்த ஒரு சமூகம் ரொம்ப அமுக்கப்படுதோ அந்த இடத்துல புரட்சி வெடிக்கும்ன்றாங்க. புரட்சின்றது சண்டை. இன்றைக்கி ஜனநாயக நாட்டில் சண்டை தானே நடக்கும். சண்டை நடக்கும், அதிகாரிகள் பேச்சை கேட்க மாட்டாங்க. அதில் நிறைய பிரச்சனைகள், கான்சிக்வன்ஸ் நிறைய வரும். இதுக்கு யார் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்க பின்னாடி நிற்போம். எங்களால் குறைந்தபட்சம் மருது சேனையினால் ஒரு 50லேருந்து 100 தொகுதியில் வந்து வெற்றி வாய்ப்புன்றது நாங்கள் யாரோட இருக்கோமோ அவங்களுக்கு சாத்தியப்படும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.